காவேரி கங்கா சொன்னதை யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விஜய் வந்துட்டு, என்ன காவேரி தீவிரமான யோசனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாங்க வளைகாப்பு வைக்கணும்னு சொன்னாங்களே தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டு, அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி உனக்கு இப்போவே வளைகாப்பு வைக்கணும்னு ஆசையா இருக்கா? சொல்லு, மாதம் மாதம் கூட உனக்கு வளைகாப்பு வைக்கிறேன், டெய்லி கூட நான் வளைகாப்பு வைப்பேன் நீ நினச்சேன்னா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, இல்லைங்க எனக்கு தெரியும் நீங்கள் நான் நினச்சேன்னா எதுவும் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் அதை பற்றி யோசிக்கலைங்க, கங்கா அக்காவுக்கு வளைகாப்பு வைக்கிறத பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. கங்கா அக்காவுக்கும் உனக்கு சேர்த்து கூட வளைகாப்பு வச்சிருவான், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் அப்படிதாங்க சொன்னேன், ஆனால் வந்து அக்காவோட ஆசை அது கிடையாதுங்க, இங்கே ரெண்டு பேருக்கும் சேர்த்து வளைகாப்பு வைக்கிறதுல அக்காவுக்கு இஷ்டமே இல்லை. அக்கா வந்து பெருசாக வாழணும்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா, ஆனால் அவளுக்கு அவள் விரும்பின வாழ்க்கை அமையவே இல்லை. ஆனால் நான் அப்படி இருக்கிறதுனால அக்காவுக்கு ஏதோ ஒரு வகையில் என்னை பிடிக்காமலே இருக்குதுங்க, அக்காவுக்கு தனியாக கிராண்டாக பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, சரி காவேரி அவங்க நினைக்கிற மாதிரியே நம்ம கிராண்டாக பண்ணிடலாம், அதுக்கு எதுக்கு நீ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஆமாங்க எனக்கு நான் எதிர்பார்க்காமலேயும் எல்லாமே கிடச்சிருச்சு, எல்லாமே நீங்கள் கிராண்டாக எனக்கு பண்ணீங்க, ஆனால் அக்காவுக்கு இப்போ உடனே வைக்கணும்னு சொன்னாங்க, அதான் என்னென்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லா ஏற்பாடையும் நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, நீங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணுறதுல அக்காவுக்கு விருப்பமே இருக்காதுங்க, அதான் இதை எப்படி பண்ணுறது, அம்மா தான் பண்ணணும்னு அக்கா பிடிவாதமாக இருக்குது, அக்கா கிராண்டாக வைக்கணும்னு வேறு சொல்லுது, அம்மா என்ன தான் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்துட்டு, நீ எதுக்கும் யோசிக்காத, நம்ம உங்கள் அம்மா கிட்ட சொல்லி எல்லாம் பண்ண சொல்லலாம், அதுக்கு தேவையான எல்லா உதவியும் நம்மளே பண்ணலாம் காவேரி, என்னால் இப்போ முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க அப்படின்னா யோசிக்கலைங்க, அப்புறம் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன், நம்ம ஏதாவது உதவி செஞ்சு தான் அம்மா பண்ணாங்கன்னு இது பண்ணாலும் அக்கா அதுக்கும் ஏதாவது சொல்லுவா, அததான் இதை எப்படி செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மேடம், ரொம்ப யோசிக்காதீங்க, அதெல்லாம் அத்தையே பார்த்துக்குவாங்க, நீங்கள் யோசிக்கிறத விட்டுட்டு நீங்கள் முதல்ல ஹெல்த்தியாக உள்ளதெல்லாம் சாப்பிடுங்க, இப்படி யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, சரிங்க அக்காவுக்கு எப்படியாவது நல்லா கிராண்டாக அக்கா ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணிடணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, சரி காவேரி நல்லா கிராண்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.